7 மாத கர்ப்பிணி ரொம்ப சந்தோஷமாக வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு ட்ரெயினில் ஏறி வந்துட்டுருக்காங்க. இவங்களுடைய பயணம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்கு. சொந்தங்கள் பந்தங்கள் புடை சூழ ட்ரெயினில் சேஃப்டியாக வந்துடுவோம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரெயின் பயணத்தை சூஸ் பண்ணி அவங்க கிளம்பியிருக்கிறாங்க. கிளம்பும்போது இருந்த சந்தோஷம் அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட நிலைக்கலை. அவங்க கர்ப்பிணியாக இருந்ததுனால அவங்களுக்கு உடல் உபாதைகள் மற்றும் வாந்தி எடுத்திருக்கிறாங்க. அதன் காரணமாக வாஷ் பேஷனில் வாந்தி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறாங்க. ஸோ கொடூரமான நிகழ்வு வாழ்க்கையில். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி அவங்க அந்த ஸ்டேஜுக்கு வந்து நிறை மாத கர்ப்பிணியாக அவங்க கீழே தவறும்போது அந்த குடும்பத்தினுடைய மனநிலைமையை நினைக்கும்போது மாளாத துயரம்தான். அவங்களுக்கு ஆறுதல் யார் சொன்னாலும் அது தகாது. அவங்களால அவங்கள ஆறுதல் படுத்தவும் முடியாது. ஏன்னா இந்த அளவு அவங்க பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சு அவங்க உண்மையிலே ட்ரெயின் பயணம் அப்படின்னாலே பாதுகாப்பாக நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறுதியாக நம்ம வந்து அதை தான் சூஸ் பண்ணுவோம். பஸ்ஸு குலுங்கும், ரொம்ப அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. பஸ்ஸில் போனால் நம்ம இறங்க முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் இறங்கணும் அப்படின்னு நினச்சா ரொம்ப கஷ்டம். அதனால தான் அவங்க வந்து ட்ரெயினை சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு கடைசி இறுதி பயணமாக அமைஞ்சிருச்சுங்கும்போது இந்த செய்தியை கேள்விப்பட்ட தமிழகமே தன் வீட்டில் நடந்த நிகழ்வாகத்தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் இறந்துருச்சு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மனசுலேயும் ஓடுற ஒரு வருத்தம். அது இல்லாமல் இவங்க கீழே தவறி விழுந்ததுமே சொந்தக்காரங்க எல்லாம் அலறிட்டு போய் அபாயச்சங்கிலியை இழுத்துருக்குறாங்க. அந்த பெட்டியில் உள்ள சங்கிலி வந்து வேலை செய்யலைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரயில்வேயில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சங்கிலியை இழுக்கிறதுக்கு போதுமான பவர் வேணும், கொஞ்சம் ஓரளவு அதிக பவர் கொடுத்து இழுத்தா தான் அது நிற்கும், பிரேக் பிடிக்கும் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சு. யாரை சொல்லி என்ன சொல்லி என்ன மாலை, அந்த அளவுக்கு தான் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக அந்த பெட்டியில் அந்த அபாய சங்கிலி என்னைக்கு செக் பண்ணி பார்த்துருப்பாங்களோ தெரியாது, என்னைக்கு இழுத்து பார்த்துருப்பாங்களோ அது தெரியாது. அந்த பெட்டிலேயே வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் தான் இழுத்து பார்க்குறாங்க, இழுக்கிறாங்க. அந்த நேரம் அது ஒர்க் ஆக மாட்டேங்குது.
என்ன ஒரு சின்ன சங்கடம், இந்த மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண் ஒத்தையில் எப்படி வாஷ் பேஷனுக்கு போனாங்க? அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அந்த ட்ரெயினே பெட்டியே அந்த அளவு அலசும். ஆண்களே வாசல் பகுதியில் நிற்கும்போது, அந்த படிக்கட்டில் அந்த ஓரமாக இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஓங்கி அந்த டோர் சாத்தும். அப்போ நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னா நம்மளை தள்ளி வெளியே விட்டுரும். அந்த மாதிரி பகுதி அது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் கவனமாக அவங்கள கேர் பண்ணி கூட ஒருத்தரோ ரெண்டு பேரோ போயிருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்காதோ அப்படின்னு தான் ஒரு சின்ன ஆதங்கம்.